வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். முட்டையின் விலையில் மீண்டும் உயர்வு. வரலாற்றில் முதல் தடவை பாரியளவு போதைப் பொருளுடன் 7 மீனவர்கள் ஆழ்கடலில் கைது. ஜனாதிபதி அனுர இந்தியாவிற்கு அளித்த உறுதிமொழி. யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் பிரதமர் மோடி கோரிக்கை. மியான்மருக்கு சென்ற இலங்கையின் சிறப்பு குழு. வாகனங்களின் விலை அதிகரிப்பு தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். நாட்டில் உள்ள அனைத்து கத்தோலிக்க தேவாலயங்களுக்கும் விசேட போலீஸ் பாதுகாப்பு. யாழ் உட்பட நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று மழை. சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் உயர்ந்துள்ளது. இதன்படி கடந்த வாரம் 25 ரூபாவிற்கு குறைவாக காணப்பட்ட முட்டையின் விலை தற்போது 40 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் பண்டிகை காலத்தில் முட்டை விலை மேலும் அதிகரிக்கும் என விற்பனையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். நாட்டின் வரலாற்றில் மிகப்பெரிய போதைப்பொருள் பிடிமானமாக சுமார் 1 பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப்பொருளை 7 மீனவர்களுடன் ஆழ்கடலில் கடற்படை கைப்பற்றியுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்துள்ளார். கப்பலில் 51 உரைப்பைகள், 500 ஐஸ் போதைப் பொதிகள் மற்றும் 178 ஹெரோயின் பொதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த போதைப்பொருள் கப்பல் தென் மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு சொந்தமானது என கடற்படை தகவல் கிடைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. இலங்கையின் நிலம் அல்லது கடல்சார் பிரதேசம் இந்தியாவின் நலன்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் பயன்படுத்த அனுமதிக்கப்படாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மீண்டும் ஒருமுறை உறுதியளித்ததாக இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம மிஸ்ரி தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு இலங்கை தலைவருக்கும் இடையிலான இருதரப்பு சந்திப்பிற்கு பிறகு பத்திரிகையாளர்களுக்கு கருத்து தெரிவித்த மிஸ்ரி, அத்தகைய உறுதிமொழி இரு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தத்தின் கையொப்பம் அல்லது பின்னணி என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே இருக்கும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேலும் கட்டமைக்கும் குடை கட்டமைப்பு ஆவணம் என்றும் இவர் கூறியுள்ளார். இது உயர்மட்ட பரிமாற்றங்கள், திறன் மேம்பாடு மற்றும் கூட்டு பயிற்சிகள் போன்றவற்றை தீவிரப்படுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா மற்றும் இலங்கையின் பாதுகாப்பு ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டுள்ளது என்பதையும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவை கோரியுள்ளதாக இலங்கை கிரிக்கெட் ஜாம்பவான் சனத் ஜெயசூர்யா தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமருக்கும் 1996 உலகக்கோப்பை வென்ற இலங்கை கிரிக்கெட் அணி உறுப்பினர்களுக்கும் இடையே கொழும்பில் நடைபெற்ற சந்திப்பின் போது ஜெயசூர்யா இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார். சமூக ஊடகங்களில் இந்த சந்திப்பை உண்மையிலேயே மறக்க முடியாத மற்றும் ஊக்கமளிக்கும் அனுபவம் என்று விவரித்த ஜெயசூர்யா, சவாலான காலங்களில் இலங்கைக்கு இந்தியா தொடர்ந்து அளித்து வரும் ஆதரவிற்கும் நன்றி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் முன்மொழியப்பட்டுள்ள மைதானம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கிரிக்கெட்டை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மியான்மரில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குவதற்காக இலங்கை முப்படைகளின் மருத்துவ பணியாளர்கள் உள்ளிட்ட குழுவினர் விசேட விமானம் ஊடாக மியான்மருக்கு சென்றுள்ளனர். அவர்கள் மியான்மர் சென்றதை இலங்கை பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. அண்மையில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் பாதிக்கப்பட்ட மியான்மர் மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் பிரிகேடியர் முஞ்சா கருணாதிலக்க தலைமையில் 26 முப்படை வீரர்கள் கொண்ட மருத்துவ மற்றும் விசேட நிவாரண சேவைக்குழு நேற்று விசேட விமானத்தில் மியான்மருக்கு புறப்பட்டுச் சென்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் பணிப்புரைக்கு அமைவாக பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்கொந்தவின் முழு மேற்பார்வையின் கீழ் அனர்த்த நிவாரணப் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இதேவேளை மிக குறுகிய காலத்தில் முப்படை தளபதிகளின் தலைமையில் இந்த விசேட அனர்த்த நிவாரண சேவைக்குழு தயார்படுத்தப்பட்டமை விசேட அம்சமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் கடுமையான வரி கொள்கையினால் மகிழுந்துகளின் விலைகள் மேலும் அதிகரிக்கக்கூடும் என ஆட்டோமொபைல் உற்பத்தியாளர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதன்படி அமெரிக்க பங்கு சந்தை இரண்டாவது நாளாகவும் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அமெரிக்காவின் மூன்று முக்கிய பங்குச் சந்தை குறியீடுகளும் 5% மேலாக வீழ்ச்சி அடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கிடையில் இறக்குமதி செய்யப்படும் மகிழுந்து மீது கூடுதல் வரிகளை விதிப்பதை நிறுத்துமாறு சீனாவின் ஆட்டோமொபைல் உற்பத்தியாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் 20ஆம் திகதி கொண்டாடப்படவுள்ள உயிர்த்த ஞாயிறு பண்டிகையை முன்னிட்டு நாட்டில் உள்ள அனைத்து கத்தோலிக்க தேவாலயங்களுக்கும் விசேட போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் மா அதிபருமான புத்திக மனதுங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்தோடு கர்தினால் மெல்கம் ரஞ்சித்திற்கும் பேராயர் இல்லத்திற்கும் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளது. 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தினத்தில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னர் 6 வருடங்கள் பூர்த்தி அடைந்தும் இந்த ஆண்டு உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் சிறப்பு திருப்பலிகள் தேவாலயத்தில் நடத்தப்படவுள்ளன. உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலில் பெரிதும் பாதிக்கப்பட்ட கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியர் தேவாலயம், கட்டுவாப்பிட்டியாவில் உள்ள புனித செபஸ்தியன் தேவாலயம், மட்டக்களப்பில் உள்ள சியோன் தேவாலயம் என்பனவற்றுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்படும் எனவும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மாலை அல்லது இரவில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தளம், மன்னார், யாழ்ப்பாணம் மற்றும் அம்பாறை மாவட்டங்களின் கரையோர பகுதிகளிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். சப்ரகமுக, மத்திய, ஊவா, வடமத்திய, தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் வரை ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய, சப்ரகமுக, ஊவா, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிலவக்கூடும். சூரியனின் வடக்கு நோக்கிய இயக்கத்தின் காரணமாக ஏப்ரல் 5 முதல் 14 வரை இலங்கையை சுற்றியுள்ள அட்சரேகைகளுக்கு நேரடியாக உச்சம் கொடுக்கவுள்ளது. எனவே இன்று நண்பகல் 12:12 மணியளவில் களுத்துறை, ஹெலிகந்த, ஹவவத்த, பொக்குனதென்ன மற்றும் மகவலத்தோட்ட பிரதேசங்களில் சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் வடக்கில் முன்மொழிந்துள்ள 3 முதலீட்டு வலயங்களும் இந்த ஆண்டின் மூன்றாம் காலாண்டின் இறுதியில் ஆரம்பிக்க எதிர்பார்த்துள்ளதாக இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன் ஹெரத் தெரிவித்துள்ளார். அத்துடன் இதனூடாக 16,000 பேருக்கு தொழில் வாய்ப்பு பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற இலங்கை முதலீட்டு சபையினர் மற்றும் வடக்கின் அரசாங்க அதிகாரிகளுக்கு இடையிலான கலந்துரையாடலின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எவ்வளவு விரைவாக வடக்கின் 3 முதலீட்டு வலயங்களுக்குமான பணிகளை ஆரம்பிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக அதனை செய்வதற்கே விரும்புகின்றோம் என்றும் அவர் கூறியுள்ளார். காங்கேசன்துறை, பரந்தன், மாங்குளம் ஆகிய முதலீட்டு வலயங்களுக்கான போக்குவரத்து, மின்சாரம், குடிநீர், கழிவுநீர் சுத்திகரிப்பு வசதிகள் தொடர்பாக தனித்தனியாக விரிவாக ஆராயப்பட்டன. இதனை முன்னெடுப்பதில் உடனடி சவால்கள் இனங்காணப்பட்டு அதற்கு தீர்வுகளும் கண்டறியப்பட்டன. காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை இயங்கிய காலத்தில் அதற்கான தொடருந்து பாதைகள் அமைக்கப்பட்டிருந்தன. அவற்றை புனரமைத்து மீளமைப்பதுடன் அதனை காங்கேசன்துறை துறைமுகம் வரையில் விரிவாக்குவதற்கான சாத்தியப்பாடுகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. மாங்குளத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ள காணி வனவள திணைக்களத்திற்குரியது என்பதனால் அதனை விடுவிப்பதற்கு நடவடிக்கைகளை விரிவுபடுத்தவும் இந்த கலந்துரையாடலில் தீர்மானிக்கப்பட்டது. அத்துடன் 3 முதலீட்டு வலயங்களை சுற்றியும் வேலிகளை அமைத்து அதனை அடையாளப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை விரைவில் ஆரம்பிப்பது எனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.